திண்டிவனத்துல வந்து அரசு அதிகாரியை வந்து திமுக பெண் கவுன்சிலர் வந்து காலில் வந்து வச்சிருக்காங்க. அது வந்து சமூக வலைதளத்துல இப்போ ரொம்ப வைரலா போயிட்டு.
திண்டிவனம் நகராட்சியில் நடந்திருக்கிற வன்கொடுமை சகித்துக் கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. அதற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இளநிலை உதவியாளர் முனியப்பனை நகராட்சி அலுவலகத்திற்குள்ளேயே வந்து வெளியாட்கள் அச்சுறுத்தியிருக்கிறார்கள். இந்த போக்கு வன்மையான கண்டனத்திற்குரியது. மிக வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு அரசுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு அவலம் இது. ஆகவே தமிழ்நாடு அரசு இதில் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.